MERCURY நேயர்களுக்கு வணக்கம். நான் உங்கள் காவியா. இன்னைக்கு எங்க இருக்கோம் அப்படின்னு பாத்தீங்கன்னா அப்பு கடை biryani, அதுவும் அவங்க மேக் பண்ற கிச்சன்ல தான் நம்ம இருக்கிறோம். இன்னைக்கு அவர் உள்ள இருக்காரு, அவரை போய் மீட் பண்ணலாம் வாங்க. வணக்கம் சார், எப்படி இருக்கீங்க?
வணக்கம். நல்லா இருக்கேன்.
எந்த வயசுல நீங்க வேலைக்கு போக ஸ்டார்ட் பண்ணீங்க?
நான் வேலைக்கு போனது 16 வயசுலேயே ஸ்டார்ட் பண்ணிட்டேன். 16 வயசில் வேலை செய்யக்கூடாது, நம்ம வீட்டு கஷ்டம் அந்த மாதிரி.
ம் ம்
அவங்க கஷ்டப்பட்டு படிக்க வைக்கிறது நம்மளால் ஏற்றுக்க முடியல. ஏதாவது நம்ம ஒன்று பண்ணணும் போது அன்றைக்கே வேலைக்கு போய் ஸ்டார்ட் பண்ண ஆரம்பிச்சிட்டேன்.
உங்க முதல் சம்பளம் எவ்வளோ இருந்துச்சு?
அந்த முதல் சம்பளம் வந்து அன்னைக்கு 250 ரூபா.
250 ரூபா. இப்போ எவ்வளோ?
இப்போ வந்து ஜீரோ. உண்மையாக தான் சொல்கிறேன், ஜீரோ. அன்னைக்கு வந்து முதல் நாள் சம்பளம் ஒரு டெய்லி வந்து ஒரு 150 ரூபா கொடுப்பாங்க. 150 ரூபா 200 ரூபா கையில் கொடுப்பாங்க. அது வந்து 100 ரூபா வாங்கி சாப்பிடுவேன், 100 ரூபா எடுத்து வீட்டில் கொடுத்துருவேன். அதுக்கப்புறம் டிரைவர் வேலை போகும்போது 7000 ரூபா. அதுக்கப்புறம் வந்து 10,000 ரூபா வாங்கினேன். அப்புறம் 12,000 ரூபா ரொம்ப வருஷமாக வாங்கிட்டு இருந்தேன். அதுக்கப்புறம் தான் 15,000 வாங்கினேன். 15,000 வாங்கிட்டு ரொம்ப வருஷமாக ஒரு 2.5 வருஷமாக வாங்கிட்டு இருந்தேன். ஒரு கட்டத்தில் நம்ம வந்து 15,000 மேலே ஏறவே மாட்டேங்குது, என்னடா பண்ணுறது இந்த லைஃப், இதை வச்சு நம்ம எப்படி குடும்பத்தை ரன் பண்ணுறதுன்ட்டு பார்த்தேன்னு.
ம் ம்
அப்போ 10 நாள் லீவு கேட்டு அந்த 10 நாளில் இந்த கடை சக்ஸஸ் பண்ண முடியுமா அப்படின்றத நினச்சேன். இந்த 10 நாள் இது ஒர்க் அவுட் ஆயிடுச்சுன்னா இதை ஸ்டாண்டர்ட் பண்ணுறோம், இது ஒர்க் அவுட் ஆகலாம் திருப்பி வேலைக்கு போயிடலாம் அப்படின்னு சார் ஒரு 10 நாள் லீவ் வேணும்னு. அந்த 10 நாளில் தான் இன்றைக்கி வந்து சென்னை ஃபுல்லாக அப்பு கடை biryani. அந்த 10 நாள் தான்
இந்த பிஸ்னஸ் ஸ்டார்ட் பண்ணும்போது உங்களோட ஸ்டார்டிங் எவ்வளோ போட்டிருந்தீங்க?
3 பேர்கிட்ட கடன் வாங்கினேன்.
ம்
என்னோடய கார் அதான் வேலையிலேருந்து 10 நாள் லீவு கேட்டேன்ல, 10 நாளுக்கு 4,000 ரூபா கால் செலவாச்சு. 2 பேர் கொடுத்தாங்க. 2 பேர் பேரை சொல்லிடுறேன். ஒருத்தர் பிரியன்ன்ற ஒரு அண்ணன், இன்னொருத்தர் மோகன் ரஞ்சன் மாமா. அந்த 4,000 வச்சு காலை ரெடி பண்ணிட்டேன். அதுக்கப்புறம் இன்னும் காசு தேவைப்படுது. அப்போ தான் இவருக்கு ஃபோன் அடித்தேன். அந்த 2000 இப்போ வீடியோவில் பார்த்துருப்பீங்க, அவர் நம்ம அங்கிள் ஃபோன் பண்ணி எனக்கு காசு கொஞ்சம் வேணும், வீட்டுக்கு வாடான்னாரு. ஒரு கட்டு 50,000 கட்டு எடுத்தார். அப்போ லேண்ட் எதுவும் முடிச்சு வச்சிருக்காரு. 50,000 கட்டு எடுத்தார். எவ்வளோ ரூபா வேணும்? எனக்கு 2,000 போதும். எடுத்தார். இந்தா போதுமானார். போதும். ஸ்ட்ரைட்டாக பேனர் கடைக்கு போனேன். பேனர் ஒரு 500 ரூபா, 2 பக்கம் ஒட்டியாச்சு. ஒரு 3 கிலோக்கு மிஞ்சி போனால் நான் ஒரு 1000 ரூபா கூட செலவாக இருக்குது. 1000 ரூபா. அதான் அந்த 2000 ரூபாயில வேலையை முடிச்சுட்டேன்.
ம்
முடிச்சுட்டு ஓகே இது கிளிக். ஒரு நம்ம அன்றைக்கி ஃபஸ்ட் டே வந்து சரியாக biriyani வரல. ஆனால் அந்த நம்ம இன்வைட் பண்ணல அந்த 3 கிலோ ஓட்டுறதுக்கு அதில் 1.5 கிலோ வரைக்கும் சேல்ஸ் பண்ணிட்டேன். ஒரு நம்பிக்கை வந்தது, ஓகே பண்ண முடியும் பண்ண முடியும்ன்ட்டு. எதுக்கு நம்ம இன்னொருத்தங்கிட்ட கை கட்டி வேலை செய்யணும், 12,000 ரூபா தானே. அது இல்லாமல் ஒய்ஃபும் வந்து கொஞ்சம் நீ பண்ணு அப்படின்ட்டு ஒர்க் பண்ணியிருந்தாங்க. இல்லைன்னா நம்மளால் வந்திருக்க முடியாது. ஏன்னா மாதம் வந்து ஒரு 10,000 ரூபா கமிட்மெண்ட்டு. அப்போ நம்ம வந்து கம்பல்சரி ஒரு 15,000 ரூபா சம்பாதிக்கணும். நம்மளுக்கு காலும் அடிபடிச்சு 12,000 தான் சம்பளம். ஒய்ஃப் என்ன பண்ணாங்க, நீ பண்ணுப்பா, நான் வந்து ஒரு அவங்க 12,000 ரூபா சேலரி வாங்கியிருந்தாங்க. நீ பண்ணுப்பா, நம்ம வந்து ஏதாவது ஒன்று பண்ணுவோன்ட்டு சப்போர்ட், நீ பண்ணு பார்த்துக்கலான்னாங்க. ஒரு 2 மாதம் 3 மாதம் சப்போர்ட் பண்ணாங்க. அந்த 2-3 மாதத்தில் நான் இதை க்ரோத் பண்ணிட்டேன். நிறைய ப்ராப்ளம் வந்து ஸ்டார்ட் ஆரம்பிச்சது. இது என்னை நார்மலாக என்னை விட்டால் இன்றைக்கி வந்து நான் டிரைவர், என்னை நோண்டதுனால இன்றைக்கி அப்பு கடை பிரியாணியாக அப்படி ஆகிட்டேன்.
எல்லாருமே எவ்வளோ நல்லா படிச்சாலுமே பிஸ்னஸ்னு ஒன்று போகும்போது உள்ளுக்குள்ள இறங்கும் போது எல்லாருக்குமே ஒரு பயம் இருக்கும்.
ஆமாம்,
நீங்க அதை
அந்த பயம் இல்லாதனால தான் எனக்கு அப்பு கடை biryani இருக்கேன். எனக்கு பயமே இல்லை.
எப்படி ஓவர் கம் பண்ணீங்க? யாருன்னா உங்களுக்கு ஹெல்ப் பண்ணா?
கிட்டத்தட்ட நான் இப்போ தண்டல் மட்டுமே ஒரு 20,000 25,000 கட்டிட்டு இருக்கேன் டெய்லி. தண்டல் மட்டும் 20,000 25,000 அப்போனா 25 லட்சத்துக்கு தண்டல் கட்டின்னு இருக்கிறேன். அன்றைக்கி 2,000 ரூபா ஸ்டார்ட் பண்ணி இன்றைக்கி ஒரு நாளைக்கு 25,000 தண்டல் மட்டும் கட்டிகிட்டு இருக்கேன். ஏன்னா நான் கடன் வாங்குறதுக்கு பயப்பு இல்லை, என்னால் கொடுக்க முடியும். இன்னும் ஒரு மாதம் 2 மாதம் நான் கரெக்டாக ஒர்க் பண்ணேன்னா அந்த 25,000 டெய்லி நான் சேவ் பண்ணலாம். ஒன்றுமே இல்லை மேடம், கடன் வாங்குறதுலாம் நீங்கள் பயப்படவே பயப்படாதீங்க. கடன் வந்து கம்பல்சரி. நம்ம இல்லாதப்பட்டவங்க வந்து பணம் தேவை இருக்குது, பணம் தேவையில தான் நம்ம ஒர்க் பண்ணுறோம். 4 பேர்கிட்ட பணம் கேட்டு நம்மளுக்கு திருப்பி கொடுக்க முடியுன்றதை நம்ம கான்ஃபிடென்ட்டாக நீங்கள் ஃபஸ்ட்டு வளர்த்துங்க. கண்டிப்பாக அவங்க அந்த பணத்தை வச்சு என்ன பிஸ்னஸ் பண்ண போகிறோன்றதை நீங்கள் டிசைட் பண்ணணும். அந்த பிஸ்னஸில் நம்ம காசு வருமானதை டிசைட் பண்ணணும். நீங்கள் ஏதோ ஒரு இதில் போய் நீங்கள் லாக் ஆகக்கூடாது. அதே மாதிரி காசு வாங்கிட்டோம், இதில் போட்டோம், இதில் வரலன்ட்டு விட்டுறக்கூடாது. போராடணும். இது இன்ன வரைக்கும் நான் போராடி இருக்கிறேன். 4 வருஷமாக போராட்டத்திலே தான் இருக்கேன். இன்ன வரைக்கும் நான் பெருசாக சம்பாதிக்கல. ஆனால் சம்பாதிக்க முடியுன்ற ஒரு கான்ஃபிடென்ட். இப்போ ஒரு 5 லட்சம் செலவு பண்ணேன், திருப்பியும் பண்ணிகிட்டே இருக்கேன், உள்ளே போட்டுகிட்டே தான் இருக்கேன். கண்டி இதுலேருந்து பணம் வருதான்னு கேட்டால் வருது. ஆனால் நம்ம பெருசாக ஆக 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 செலவுகள் அதிகமாகுது. அதனால் நீங்கள் பயப்படாமல் உங்களுக்கு பிஸ்னஸ் பண்ணோன்னா உங்களால் எந்த அளவுக்கு மேனேஜ் பண்ணி கொடுக்க முடியுமோ அந்த அளவுக்கு கடன் வாங்கி பண்ணுங்கள். கடன் வாங்குறதுலாம் தப்புலாம் கிடையாது. ஏன்னா நம்ம இல்லாதனால தான் கேட்குறோம்.
எல்லாரும் பிஸ்னஸ் அப்படின்னு தொடங்கும் போது ஏதோ ஒரு பாயிண்ட் தான் கிளிக் ஆகும். நீங்க இவ்வளோ ஒர்க் பண்ணி நீங்க அது பேஸ் பண்ணியே போயிருக்கலாம். பட் ஏன் biryani கடைன்னு ஸ்பெசிஃபிக்காக யோசிச்சிங்க?
இல்லை, அது ஃபஸ்ட்டு நான் என்னோட லட்சியமே என்ன தெரியுமா? எனக்கு biryani கடை லட்சியம் இல்லை. என்னோட லட்சியமே நான் டிரைவர் ஆகணும்னு என் லட்சியம். டிரைவர் ஆகிட்டேன். டிரைவர் ஆகிட்ட பிறகு வந்து ஒரு அப்போ வந்து பீக்கில் வந்து நிறைய இந்த ஓலா ஊபர் அந்த மாதிரி கேப்ஸ் நிறைய வந்தது. அது மாதிரி ஒரு வண்டி போட்டு எப்படியோ இன்னும் 2 ஒரு 10 வண்டி நம்ம ஓனர் ஆயிடணும்பா அப்படின்னு நினச்சி அப்போ ஆசைப்பட்டேன். ஆனால் biryani கடை வந்து எதர்ச்சியாக காலை தடி கீழே வருவாங்கள்ல, அந்த மாதிரி தடிக்கு வந்தது தான் இது. ஆனால் இது வேற மாதிரி நம்மளை கொண்டு போய் நிப்பாட்டுச்சு.
ஓகே.
எனக்கு
ஃபர்ஸ்ட் குக்கிங்கே யார் பண்ணா? அந்த இது நீங்க தான் பண்ணீங்க.
ஃபஸ்ட்டு குக்கிங்கே நான் தான் பண்ணேன்.
உங்களுக்கு அப்போ இது பத்தி?
வீட்டில் ஆர்வ கோளாறாக எதனா செஞ்சுட்டு இருப்பேன்.
ம்
அதுக்கப்புறம் ஒரு 4 யூடியூப் பார்த்தேன்.
ம் ஓகே.
ஓகே, கதையை கண்டுபிடிச்சிட்டேன். அந்த கதையை இப்போ வரைக்கும் கொண்டு வந்துனுக்கிறேன்.
ஸோ இந்த டேஸ்ட் அண்ட் குவாலிட்டி அப்படின்றதே மெயின்டைன் பண்ணுறது வந்துட்டு ஒரு பிக் திங். ஏன்னா அப்பத்துலேருந்து அந்த சஸ்டைனபிலிட்டி தான் ரொம்ப பெரிய விஷயம். நீங்கள் எப்படி அதை மெயின்டைன் பண்ணீங்க அந்த டேஸ்ட் அண்ட் குவாலிட்டியை?
இந்த போன மாதத்தெல்லாம் குவாலிட்டியை மெயின்டைன் பண்ண முடிஞ்சது, டேஸ்ட்டை மெயின்டைன் பண்ண முடியல. அதை நான் ஓப்பனாக சொல்லுவேன்.
ம்
ஏன் அப்படின்னா இன்றைக்கி ஒரு டபரா வச்சு செஞ்சோன்னா மொத்தம் கான்சன்ட்ரேஷனும் அதில் தான் இருக்கும்.
ம்
ஓகேங்களா? அப்போது நான் எனக்கு அத்தனை டபரா ஆகும்போது என் கூட இருக்கிறவங்களும் அட்லீஸ்ட் எனக்கு ஈக்குவல் ஒரு 50% இருக்கணும் என் கூட ஒர்க் பண்ணுறவங்க.
ம் ம்
அப்படி இல்லை அப்படின்னா ஒரு 10% தான் இருக்காங்கன்னா அது கொஞ்சம் கஷ்டம்.
ம்
அப்போ வந்து நான் இவ்வளோ டபரா அதை பாருங்கள், சும்மா அப்படியே கம்பி அடுப்பு மட்டும் எண்ணி பாருங்க, அது ஃபுல்லாக டபரா இருக்கும். அப்போ அத்தனை டபரம் நம்ம ஒரே ஆள் வந்து மேனேஜ் பண்ணும்போது நம்மளுக்கு வந்து கிரு கிரு கிருன்னு ஆகிடும். அந்த மாதிரி இந்த ஒரு மாதத்தில் அப்படி இப்படின்னு ஆச்சு.
ம்
இப்போ ஷார்ட் அவுட் பண்ணி வேறு லெவலில் வந்து நெகட்டிவாக கமெண்ட் வந்தது.
ம். ம்.
நெகட்டிவ் கமெண்ட்டு ஏன் தெரியுமா? ஃபஸ்ட்டு ரீசனு, சென்னையில் ஒரு 10 கடை இருக்குன்னா இன்றைக்கி அப்பு கடை biryani வந்து ஒரு ஒரு எப்படி சொல்கிறது, பெரிய லெவலில் ஒரு சில பிராண்ட் இருக்குல்ல, அந்த பிராண்டுக்கு ஈக்குவல் நான் வந்துட்டேன்ல. அப்போது என்னன்னா அவங்க எல்லாமே சிக்கன் மட்டன், ஆனால் நான் பீஃப் சிக்கன். அப்போ அதனால இவனை எப்படியாவது அழிக்கணும், இவனை எப்படியாவது கண்டம் பண்ணணும். ஏன்னா எல்லாமே சிக்கன் மட்டன். நீங்கள் பெரிய பெரிய பிராண்டு சிக்கன் மட்டன் தான், பீஃப் அங்கே இருக்காது, இல்லை இருக்காது, ஏன்னா அங்கே உள்ளே போக மாட்டாங்கன்ட்டு. ஆனால் நான் ஒன்றே ஒன்று நினச்சேன், இதை நான் கொண்டு போய் நிப்பாட்டணும். மட்டன் பீஃபெல்லாம், மட்டன் சிக்கன்னா தோற்றுரும், பீஃப் அவ்வளோ குவாலிட்டி, அவ்வளோ ஹெல்த்தி. இதை கொண்டு போய் மக்களை சேர்ப்போம். இந்த மாதிரி யாரும் பண்ணல.
ம்.
ஒரு பீஃப் biryani கடை ஒன்று தான் இருக்கும்.
ம்.
அப்பு கடையில் என் 10 கடை கொண்டு போகிறேன்னா அது சாதாரண விஷயம் இல்லை. அதை வந்து இவனை எப்படிடா அப்படின்ட்டு நம்மளை ஏதாவது ஒன்று தட்டிக்கினே இருக்காங்க.
ம்.
வேணும்ட்டுமே போய் ஒரு கடையில் போய் சண்டை போடுறது, வேணும்ட்டுமே வீடியோ எடுத்து போடுறது, கமெண்ட்டை வந்து 10 பேர் வச்சு வேணும்ட்டு கமெண்ட்டை போடுறது.
ம். ம். ம்.
அதான் கமெண்ட்டை பிளாக் பண்ணிட்டேன். எனக்கு வாழ்த்துக்களும் தேவையில்ல, அதான் ப்ளஸ்ஸும் தேவையில்ல, மைனஸும் தேவையில்ல.
ம். ம்.
நான் நியூட்ரலாக போயிட்டே இருக்கேன்.
ம். இப்போ நார்மலாக பார்த்தீங்கன்னா எல்லாருமாலையும் ஒரு கடை மெயின்டைன் பண்ண முடியாது. பட் நீங்கள் வந்துட்டு டிஃப்ரெண்ட் ஆஃப் ஒரு 15 கடை இருக்குது அப்படின்னும் போது ஒரு ஒரு கடைக்கும் நம்ம போயிட்டு வர முடியாதுல்ல. எல்லாருமே இதுவே ஒரு ப்ரெஷராக நினச்சிக்கிட்டு பாதியில இல்லை பாதியிலே விட்டுறலாம், கடை இன்னும் கம்மி பண்ணிக்கலாம் அப்படின்னு வந்துருவாங்க.
ஆமாம் ஆமாம்,
ஸோ நீங்கள் எப்படி மெயின்டைன் பண்ணுறீங்க இதை?
நான் வந்து எல்லாமே ஃப்ரான்ச்சைஸ் தான் கொடுக்குறேன். ஃபஸ்ட்டு இதை பெரிய லெவலில் கொண்டு போகணும். நம்மக்கிட்ட காசு இருக்கா? இல்லை. அப்போ என்ன ஐடியானா ஃப்ரான்ச்சைஸ். இப்போ நான் 10 கடை என்னால் போட முடியாது, 10 கடை என்னால் பார்க்க முடியாது. இதுதான் ரியாலிட்டியான உண்மை, சரிங்களா? அப்போது ஃப்ரான்ச்சைஸ் கொடுத்தா, இப்போ நீங்கள் ஃப்ரான்ச்சைஸ் கேட்குறீங்கன்னா A to Z நீங்கள் பார்க்கணும். எனக்கு சின்ன ஒரு அமௌண்ட் கொடுக்கணும். நீங்கள் A to Z நீங்கள் தான் பார்க்கணும். Biriyani வந்துடும், நீங்கள் தான் பார்த்துக்கணும். அதில் இருக்கிற லாபத்தை நீங்கள் எடுத்துக்கணும். அப்போ என் நேம் இன்க்ரீஸ் ஆகுது, கடைகள் இன்க்ரீஸ் ஆகுது. அதுதான் சின்ன ஒரு ட்ரிக்ஸு. என் கடை இப்போ பார்த்தேன்னா என் கடை 2 கடை தான், எல்லாமே ஃப்ரான்ச்சைஸ் தான். இப்போ ஒன்றும் இல்லை, நான் இங்கே ஜாலியாக உட்காந்துக்கிறேன். Biriyani போயிடுச்சு. இங்கே மட்டும் நம்ம ஒரு 3 hours work பண்ணால் போதும், Biriyani போயிட்டால் போதும். அங்கேருந்து அவங்க மேனேஜ் பண்ணிட்டு அங்கேருந்து பேமெண்ட் வந்துடும், அங்கேருந்து டபரா வந்துடும்.
ஸோ நான் வந்துக்கிட்டு ஒரு விஷயம் நோட் பண்ணேன். என்ன அப்படின்னா உங்க ஆடி கார்லேயும் மோனிஷா அப்படின்னு இருந்தது, அண்ட் இப்போ இருந்த வண்டிலையும் மோனிஷா அப்படின்னு இருந்தது. ஸோ அந்த மோனிஷா அப்படின்றவங்க உங்க ஒய்ஃப்னு தெரியும். அண்ட் அவங்கள பத்தி நிறைய சொல்லியிருக்கீங்க.
லக்கி சாம், லக்கி சாம், அது கரெக்டானது. இங்கிலீஷில் கரெக்டாக சொல்கிறேன்னா நம்மளுக்கு எல்லாம் தெரியாது, பேச பேச தான் அது கற்றுக்கினது.
கரெக்ட் கரெக்ட்.
லக்கி சாம்ன்ற நேம் அது
ஓகே, எதனால அவங்க லக்கி சாம்னு நினைக்கிறீங்க?
என் லைஃப்பில் வந்தாங்களா, அதுவே லக்கி தானே.
ஓ.
என் லைஃப்குள்ளே வந்து இந்த அளவுக்கு என்னை கொண்டு வந்து நிப்பாட்டிக்கிறாங்கன்னா அது அவங்க தான். என்னோடய மைண்ட் தாட்டே வந்து எக்ஸ்ட்ரீம் லெவலில் வைப்பேன். அவங்க வந்து அந்த பிளானெல்லாம் கேட்டு நீ பண்ணு பார்த்துக்கலாம்.
ம்.
ஏன்னா அவங்க என் மேலே வச்ச கான்ஃபிடென்ட், அந்த கான்ஃபிடன்ஸை நானும் வந்து உடைக்கலை, குறைக்காம.
ஓகே. இன்னும் வர குறைக்காம அதே இதுல மெயின்டைன் பண்ணி.
அந்த மோனிஷான்ற நேமும் இன்னைக்கு ஒரு அந்த காரு இன்னைக்கு என் தமிழ்நாடு எங்கே போனாலும் அந்த காரை ஐடென்டிஃபை பண்ணுறாங்க. எவ்வளோ ஆடி கார் இருக்குது அந்த ஒரு நேம்.
நீங்க அவ்வளோ நாள் ட்ரீம் பண்ண ஒரு விஷயத்த நீங்க வாங்குனீங்களா, இல்ல வந்து இதுதான் பிளான்ட் அப்படின்னு இருந்ததா?
எனக்கு ஃபஸ்ட்டு ட்ரீம் கார் வந்து ஹோண்டா சிவிக். அதை வந்து ஸ்டாப் பண்ணிட்டாங்க.
ஓகே.
அதை வாங்கி மாடிஃபை பண்ணணும்னு எனக்கு ரொம்ப நாள் ஆசை.
ஓகே.
அது வாங்க போகும்போது அப்போ தான் அந்த கார் வந்து நிற்கிது சேல்ஸுக்கு.
ம்.
பார்த்தேன், சரி ரைட் இதை வாங்கிடலாம். இமிடியேட்டாக லோனு போனேன். லோனு கேன்சலு.
ம்.
வெறியாயிடுச்சு எனக்கு. இந்த கார் வரணும், கிச்சனை ஸ்டாப் பண்ணும், இந்த கார் வாங்கு.
ம். ஓகே.
எனக்கு ஒரு கில்ட்டி, அது வந்து என்னை வந்து அந்த இது டச் பண்ணுற மாதிரி, அந்த இமேஜை டச் பண்ணுற மாதிரி.
ஆ. ம். ம்.
அந்த தெரு, எங்கள் வீட்டு தெருவில் எல்லா வீடும் நல்லாயிருக்கும், எங்கள் வீடு மட்டும்தான் சரி இருக்காது, சேக்கடை மாதிரி இருக்கும்.
ம். ம்.
ஆனால் அந்த காரை அங்கே நிப்பாட்டி வச்சுக்கிறேன். நீ அந்த வீட்டை பார்த்து நீ கார் இல்லைன்னு, ஆனால் நீ அந்த கார் என் வீட்டாண்ட குப்பை மாதிரி நிற்கணும்.
ம்.
அதையே நிறைய பேர் ஆச்சரியமாக போவாங்க, நான் குப்பை மாதிரி தான் தேய்ச்சிறான்.
ம்.
டேய் என்ன நீ குப்பை நினச்சிட்டல்ல, நான் குப்பை இல்லை, நீ கொடுக்க போகிற பொருள் தான் எனக்கு குப்பை.
ம். ம். ம்.
ஏதாவது ஒரு மைனஸ் நம்மளுக்குள்ளே இருந்தால் மட்டும்தான் நம்ம பெரிய அளவு முடியும். நான் வீடு இதெல்லாம் விட்டு நான் வீடை கட்டியிருந்தேன்னா நான் வந்து அழிஞ்சிட்டு இருப்பேன். நான் வீடை பார்க்க பார்க்க மழை வரும்போது ஒழுவ ஒழுவ அந்த வீடு சரியில்லாத சரியில்லாத வெறியேறும். கட்டணும், வீடை கட்டணும், வீடை கட்டணும், வீடை கட்டணும், வீடை கட்டணும், வெறி ஓடு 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 ஓடுன்னு. அதனால தான் விட்டு வச்சிருக்கேன். என்ன இந்த காரெல்லாம் வாங்க தெரிஞ்சு வீடு கட்ட தெரிஞ்சிருக்காதா?
கரெக்ட்.
நல்லா தெரிஞ்சுங்க. ஏதாவது நம்மளுக்கு ஒரு மைனஸ் ஏதாவது ஒன்று இருக்கணும், அதை வச்சு மோட்டிவேட் பண்ணணும். நம்ம வீடு வந்து மைனஸாக இருக்குது, அந்த வீடை பார்க்க பார்க்க எனக்கு பிஸ்னஸ் க்ரோத் பண்ண தோணும்.
எல்லாருக்கும் ஒரு ட்ரீம்னு ஒண்ணு இருக்கும். இப்போ வந்துகிட்டு அந்த ஒரு ட்ரீம், அந்த ஒரு இலக்கை நோக்கி தான் நம்ம ஓடிக்கிட்டே இருப்போம். நீங்க எதை நோக்கி ஓடிக்கிட்டே இருக்கீங்க?
பிஸ்னஸில் கடன் இல்லாமல் இருக்கணும். கடன் இல்லாமல் இருக்க முடியாது.
ம்.
பிஸ்னஸுக்கு ஏற்ற கடன் இருந்தால் ஓகே, பிஸ்னஸ் தாண்டி கடன் இருக்கக்கூடாது.
ம்.
நான் அதுதான் என்னோட ட்ரீம்.
நீங்க எத்தனை மணிக்கு இங்க வந்து இருந்து எல்லாமே பாப்பீங்க? அண்ட் எவ்வளோ நேரம், அண்ட் அது போற வரை நீங்க இங்க தான் இருப்பீங்க?
ஆமாம், இங்கே தான் இருக்கணும்.
இருந்து ஒண்ணு ஒண்ணும் பண்ணிட்டு.
ஒன்றா பார்த்து பண்ணணும். சூப்பர்ஸ் இருக்காங்க, மேனேஜர் இருக்காங்க, மாஸ்டர்ஸ் இருக்காங்க, எல்லாத்துக்குமே ஆள் இருந்தாலும் நம்ம ராஜா இல்லைன்னா எல்லாமே வேஸ்ட்டு தான்.
ம். ம். இத்தனை பேர் இருந்தும் நான் இருந்தாதான் அது ஒரு சாட்டிஸ்ஃபேக்ஷன் கொடுக்குது அன்னைக்கு ஒரு நாள் வந்து.
வெறியாகுது எனக்கு, என்ன பண்ணுறது, வெறியாகுது. ஏதோ நானும் அன்பா பேசினேன் இவ்வளோ.
ஓகே.
அது ஒரு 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 வரம் இல்லை. ஆனால் இவ்வளோ இருந்தும் நம்ம தான் கஷ்டப்படுற மாதிரியே இருக்குது. கஷ்டப்படுற வயசு தான், கஷ்டம் தான் பண்ணணும், அது எனக்கு புரியுது. இருந்தாலும் ஒரு செகண்டு ஆனால் இவ்வளோ கொண்டு வந்து நிப்பாட்டியும் திருப்பி நம்மளே உயிரெடுக்கிறாங்களே அப்படின்ற மாதிரி இருக்குது. ஆனால் நம்ம பிஸ்னஸை நம்ம வந்து கண்டிப்பாக பார்க்கலன்னா நம்மளை மிளகா அரைச்சிட்டு போய்கினே இருப்பாங்க. அப்பா இல்லாத கஷ்டம் எனக்கு ஒரு மிகப்பெரிய லெவலில் இருந்தது. அழுதுட்டு இருப்பேன். ஆனால் ஒரு செகண்ட் யோசிப்பேன், ஓகே கடவுள் நம்ம அப்பா இல்லாதனால தான் நம்மளுக்கு இந்த ஆப்பர்ச்சுனிட்டி கொடுத்துக்கிறாரு. அப்பா இல்லாதனால தான் நான் போய் ஒருத்தங்கிட்ட கடன் கேட்டேன்.
ம்.
அப்பா இருந்தால் அதை வாங்கி கொடுத்துருப்பாரு.
ம்.
அப்பா இல்லாதனால தான் நான் வந்து ஒருத்தர் வேலைக்கு போனேன், அங்கே அனுபவம் கற்றுக்கினேன். அப்பா இருந்தால் அதை விட்டுருக்க மாட்டார்.
ம்.
அப்பா இருந்ததுன்னா படிக்க வச்சிருப்பாரு என்ற நம்ம அந்த உள்ளே நம்ம மோட்டிவேட் நம்மளே பண்ணிக்கணும். அதுதான் செல்ஃப் கான்ஃபிடன்ஸ் சொல்ல வருது. நம்மளுக்குள்ளே நம்ம வந்து கான்ஃபிடண்ட்டாக நம்ம கெத்தாக இருக்கிறோம், நம்ம அழகாக இருக்கிறோம், நம்ம ஸ்டைலாக இருக்கிறோம், நம்ம வந்து அப்படின்றத நம்மளே தெரிஞ்சுக்கணும். நான் நல்லா இல்லைன்றது என்றைக்குமே நினைக்க மாட்டேன். எனக்கு தொப்பை இருக்குதுன்னா அந்த தொப்பை இருந்தால் அது கெத்தாக இருக்குது. அப்படி எங்கள் வீட்டில் கூட தொப்பை கம்மி பண்ணு, எனக்கு கெத்தாக இருக்குது கிளம்பு. <laughs>